வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு மண்டே ஸ்பெஷல் அருமையான ஒரு கணவாய், தோட்டி கணவாய் ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏகதேசம் ஆயிடுச்சு, கொஞ்சமாக வேகணும். நாம் அதை டேஸ்ட்டு பார்த்துடலாம். மனம் என்னமோ சுவை தூக்கலாக தான் இருக்குது, சுவையும் பார்த்துடலாம். பாருங்கள், சுவையை பார்க்குறதுக்காக நாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பர், அருமையாக இருக்குது. கொஞ்சமாக உப்பு தான் கம்மியாக இருக்குது, உப்பும் போட்டுடலாம். பக்கத்தில் தான் இருக்குது, லைட்டாக உப்பு போடணும், போட்டுடலாம். அப்படியே வேகட்டும், ஒரு 10-20 நிமிஷம் வேகட்டும். ஓகே உறவுகளே, பக்கத்தில் இருக்க உறவுகள்லாம் வாங்க, அருமையாக சாப்பிட்டு போகலாம். ஓகே உறவுகளே, பாய்.